மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி குரு பிரீ நித்யானந்தரே போற்றி போற்றி காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக நல்லது தெரியணும் நல்லதை தெரிஞ்சுக்கணும் ஒரு புனிதமான செயலை செய்து இருக்கிறாங்க இதை பார்க்கக்கூடிய ரசிகரால் அத்தனை பேரும் இதை பாருங்க அவங்களுக்கு செப்ரேட் பண்ணுங்கள் அது அவங்கள இன்னும் மேலே மேலே ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும் இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன் ரொம்ப நன்றி வணக்கம் எல்லா மதத்துக்கும் ஒரு காலங்குது முஸ்லீம் மதம் ஆயிரத்தி அறநூறு வருஷம் ஆகுது கிறிஸ்துவ மதம் ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வருஷமாச்சு ஆனால் இந்து மதத்து காலமே கிடையாது ஆனால் இக்காலம் இல்லாத மதம் வெள்ளகாரம் வந்து முந்நூறு வருஷம் உலகத்தை போது உலகத்தில் இருந்த மதத்தை மறைச்சிட்டான் எல்லாத்தையும் அழிச்சிட்டான் கிறிஸ்துவ மதம் மட்டும்தான் தவங்க உருவாச்சு ஆனால் இந்தியாவில் முந்நூறு வருஷம் ஆண்டு கூட வெள்ளக்காரன் இந்து மதத்தை அழிக்க முடியல காரணம் என்ன வாழ்க்கையோடு பணிஞ்சது இது அவங்கெல்லாம் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்ணும் இங்கே கோயிலில் வீட்டிலே சாமி கும்பிட்டுன்னுப்பான் அதனால் இதை அழிக்கவே முடியாமல் போச்சு இந்துன்னு சொல்கிறான் உலகத்தில் சொன்னால் அதுக்கு ஒரு சரியான அர்த்தங்கள் இருக்குது அந்த அர்த்தங்கள் இல்லாத மற்ற மதத்துக்கு அர்த்தமற்ற மதங்கள் ஏன் சொல்றேன்னா இந்துன்னா மூச்சு இந்துன்னா சந்திரன் சந்திரகலை சூரிய கலைன்னு மனுஷனுக்கு இருக்குது ரெண்டு மூச்சு இல்லையா அப்போது உலகத்தில் உலகம் வந்து விழிக்கிறதுக்கு காரணம் சந்திரனும் சூரியனும் தான் மீதி சாமிக்கெல்லாம் இங்கே வேலை கிடையாது அதுதான் சாமி நீ காலையில் இருந்தால் அது முகத்தை தான் பார்க்கணும் அது வெடி சொன்னால் இந்த உலகம் உனக்கு தெரியாது அப்ப சாமின்றது சந்திரனும் சூரியன் தான் மத்தெல்லாம் சாமி கற்பனை தான் இதுதான் நிஜம் கண்ணுதல் இருக்க தெரியும் கண்ணுதல் இல்லை அது இருந்தால் தான் நீ விழிக்க முடியும் அது இருந்தால் தான் நீ தூங்க முடியும் மற்றதெல்லாம் கற்பனை சாமி தான் அப்போ அப்படிப்பட்ட சந்திரக்கலை சூரியக்கலை மனுஷனுக்கு உலகத்து உலகத்தில் இருக்கிற மனுஷன் எல்லாம் இருக்குது உலகத்தில் உள்ள ஜீவனுக்கெல்லாம் இருக்குது அப்போ இந்துன்னா சந்திரன் இந்துன்னா மூச்சு

ஏன் அப்படி சொல்கிறாங்க அதாவது இறைவன் வந்து தூங்குறதுக்குனே ஒரு நேரம் கொடுத்துருக்கான் அந்த நேரத்தில் தூங்கினா தான் அதுக்கு பேர் தூக்கம் பகலில் தூக்குறேன்னா வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு என்ன பண்ணுறோம் உண்ட மயக்கத்தில் சாயிரும் அது பேர் மயக்கம் உண்மையிலே நம்ம வந்து பகலில் தூங்கினா அதுக்கு பேர் தூக்கம் கிடையாது மயக்கம் பசியோட யார் தூங்குவானா தூங்கவே கூடாது அந்த பசி புரியுதுங்களா அப்போ இறைவனை பற்றி நினைப்பு இருக்கிற ஒரு மனுஷன் பகலில் தூங்க மாட்டான் ஏன்னா அவனை இறைவனை பற்றி பசி இருக்குது நாம தான் வயிறு புள்ள ஆக்கிட்டோமே இப்போ ஞானிகள்லாம் சொல்கிறாங்க நைட்டில் பகலில் தூங்குவாங்க நைட்டில் தூங்க மாட்டாங்கன்னு சொல்லி அவங்களுக்கு பகலே வேணுமா அது இதுதான் இதுதான் தப்பு நம்மள மாதிரி உங்களை மாதிரிலாம் வந்து இப்போ நம்மள மாதிரி வந்து அவங்க வந்து நைட்டில் தூங்கிக்கினே பகல அவங்களுக்கு வந்து இரவு பகலாக மாற்றக்கூடிய சக்தி இருக்குது ஏன்னா ஊர் உலகமாக அமைதியாகிற ஒரு பொழுது எதுனா இரவு பொழுது புரிஞ்சுங்களா அப்போது நம்ம இயற்கையே நமக்கு சாதகமாக இருக்கும்போது அவங்க அந்த நாள் அந்த இரவு பொழுது ஃபுல்ல பாடம் பண்ணுவாங்க ஆனால் நம்ம பாடம் பண்ணுறோமா ரெண்டு மணி நேரம் உக்காந்துச்சா அது பெரிய விஷயம் மெஞ்சி போனால் ஒரு மணி நேரம் உக்காந்து அது பெரிய விஷயம் புரிஞ்சுங்களா அப்போது ஒரு காலத்தை அவங்க சாதகமாக பயன்படுத்தினா அதை நாள் ஃபுல்லாக அவங்க உட்காந்துடுறாங்க மகளில் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த ஊர் உலகத்துக்கும் சம்மந்தம் இல்லாத மாதிரி அவங்க தனிப்பட்ட வாய்ப்பில் புத்தகங்களை படுத்துவாங்க ஏன்னா காடு போய் உக்காந்துருவாங்க ஏன்னா யாரு டச்சே இருக்கக்கூடாது அவங்க வாழ்ந்த வாழ்க்கை அந்த மாதிரி நம்மளால் வாழ முடியுமா நம்மளால் வாழ முடியாது புரியுதுங்களா ஏன்னா கொடுத்த படுத்தி ஒரு நாள் ரெண்டு மணி நேரம் உட்கார முடியாது அப்புறம் எங்கள் ஒரு பொழுது புல்லாக உட்காரது சரி சரி அப்போ பகலில் தூங்கக்கூடாதுங்களா பகலில் ஒரு அப்பையாசி தூங்கக்கூடாதுண்ணா ஒரு ரெஸ்ட் எடுக்கலாம் டயர்டாக இருக்குது ஒரு சேரில் சாஞ்சி தான் கண்ணை முடியணுன்னு உட்காந்துக்கலாம் ஆனால் உள்ள சாப்பிட்டுட்டு தூக்கம் போடக்கூடாது அதில் கவனமாக இருக்கணும் சரிங்களா சரி அப்புறம் இந்த சிவலிங்கம்லாம் தானா தோன்றியது அம்பாள் தானா தோன்றியதுங்கிறாங்களே அந்த தானா தோன்றிய சிவலிங்கத்துக்கு ரொம்ப சக்தி அதிகம் அம்பாளுக்கு இருக்காங்களே அது என்ன தானாக தோன்றியதுன்னா எப்படி மனுஷன் உருவாக்காமல் எப்படி தானாக தோன்றுது இந்த உலகத்தில் தானா தோன்றிய ஒரே பொருள் எதுனா சிவலிங்கமோ அம்பாலோ கிடையாது சாமி இருள் ஒன்று தான் ஐயா சொல்லுவார் இருள் ஒன்று தான் யாரும் செய்வோம் இல்லை யாரும் அறிக்க முடியாத ஒரு பொருள் எதுனா இருள் அப்படின்ற ஒரு பொருள் நம்ம விளக்கு ஏற்றி வெளிச்சத்தை உணவு வர வைப்போம் இருட்டை யாரா ஏற்றி வர வைக்கிறோம் அது தானாக ஒரு தானாக போகும் புரியுதுங்களா அப்போ இயற்கையான ஒரே ஒரு பொருள் இது மட்டும் தான் இருள் மட்டும்தான் அதுதான் ஐயா சொன்ன விஷயங்கள் அப்போது இது வந்து பூமிக்கு அடியில் ஏற்கனவே செஞ்சு வச்ச விஷயங்கள்ல பல மூடி இருக்கும் அதை ஏதோ பழம் தோணும் போதோ எப்படியோ ஒன்று லிங்க மாதிரி கிடைக்கும் எதுவுமே சுயம்பு இங்கே கிடையாதுமா ஏற்கனவே உருவாக்கப்பட்டது தான் புரியுதுங்களா ஒரு சித்து சுயம்பா வந்து இறைவன் வந்ததே கிடையாது இறைவனோட வடிவம் எப்படிலாம் இருக்குன்னு பெரியவங்க மகான்கள் வகுத்து வச்சு தான் அடையாளமே சிவலிங்க அடையாளம் இறைவனோட வடிவம் கிடையாது இறைவன் அதெல்லாம் தாடி நிற்கிறான் புரியுதுங்களா அப்போ யார் பண்ணது உள்ளே இருக்கும் ஏற்கனவே மகான்கள் உருவாக்கின ஒரு பொருள் பூமிக்கு அடியில் புதஞ்சிருக்கோம் அது காலப்போக்கில் யாரோ ஒருத்தர் அதை தோண்டி எடுத்து வெளியே கொண்டு வராங்க அதனால் அது சுயம்புன்னா சுயம்பு கிடையாது ஏற்கனவே உருவாக்கப்பட்ட விஷயம் உண்மையிலேயே சுயம்பு எதுன்னா இருள் மட்டும்தான் அது யாரை கேட்டால் வர்றதில்ல யாரை கேட்டும் இல்லை வெளிச்சம் வந்து அங்கே இருக்கிறதும் இல்லை அப்போ நம்ம மனசுக்குள்ளேயும் இருள் இருக்குது அது சுயம்பா இருக்குது அதனால தான் அறியாமைன்றது நம்ம மனசில் இருக்கிற இருள் இந்த அறியாமையை அறிவு என்ன தீபம் ஏற்றி அங்கே வச்சுட்டோம்னா அந்த இருள் அதை விட்டு வெளியே போயிடும் அப்போ நாம் ஏற்ற வேண்டியது அது ஏன்னா சுயம்பு அறியாமைன்றது எல்லா உயிருக்கும் சொந்தம் இங்கே அறிவாளி யாருமே கிடையாது ஏன்னா அறிவையே ஒரு பொருள் மறைச்சு நிற்குதுன்னா எவ்வளோ பெரிய விஷயமா இருக்கும் பாருங்கள் அறிவை இறைவன் கொடுத்துருக்கான் ஆனால் ஒரு நாள் என்னால் பயன்படுத்த முடியல நான் யாருன்னு எனக்கு காட்டவே மாட்டேன் ஒரு பொருள் அது எதுனா அதுதான் இருள் அதுக்கு பேர் மாயை அதுக்கு பேர் மனம் புரியுதுங்களா அப்போ மனசில் ஒரு விளக்கு ஏற்றி வச்சுக்கணும் வெளியே ஏற்றி வைக்கிற விளக்கு எதுக்காகனா உள்ளுக்குள்ளே நீ காணணுன்றது தான் இந்த வெளியே ஏற்றுகிற பொருள் வெளியே தான் குறைக்கும் இந்த ஒரு பொருள் உனக்குள்ளே ஏற்றி அது உனக்குள்ளே காண ஆரம்பிச்சுட்டா உள்ளே மாயின்றது வெளியே போயிடும் நீ சுயம்பாகிடுவேன் தான் இந்த விஷயமே அப்போ ஞானத்தில் எதை போட்டுறோம் இருளில் தான் வெளியே போட்டோம் ஜ உரக்கா சொனாங்கல்ல சொன்ன சொல்ல இந்த வெளிய காலம் சொப்பனம் வந்து பழிக்குதுங்களா அது எப்படி யார் சொன்னது பழிக்குதுன்னு சொல்றாங்கல்ல செத்து போய்ல பார்த்தா அவங்க தானே கதை சொல்றாங்க அவனை செத்து போயிட்டாங்க அப்படின்லாம் ஒண்ணுமே கிடையாதுமா அப்படி அந்த அந்த காலம் அந்த இது போது மனம் வந்து இந்த ஆழ்ந்த நிலைக்கு போகிறது மனம் வந்து ஆழ்ந்த நிலைக்கு போவாதுமா கனவு ஏன் வருது அப்படின்னா இப்போது ஒரு ம இப்போ உலகத்தில் இருக்கோம் நினைவில் இருக்கிறோம் நீங்களும் நானும் என்ன பண்ண இப்போ எல்லாரும் என்ன பண்ணுறோம் நினைவு நிலையில இருக்கிறோம் இந்த நினைவு நிலையில் எப்படி இருக்குதுன்னா மனமும் நம்ம உடம்பும் சேர்ந்து தான் இங்கே வேலை செஞ்சுருக்குது இப்போது புலன்களும் கரணம் கரணம் என்னது அது மனம் சித்தம் புத்தி ஆங்காரம் அப்போது அஞ்சு பொரியும் இந்த மூணு பொருளும் சேர்ந்து தான் இங்கே இருக்கிறோம் அப்போது நினைவு நிலையில் இருக்கிறோம் நாம் என்ன பண்ணுறோம் இறைவு வந்த உடனே என்ன பண்ணுறோம் படுக்க போயிடும் அங்கே தூங்கணும் ஆக்சுவலாக அங்கே தூங்குறதே கிடையாது நம்ம பகலில் நாம் எப்படி இந்த ரெண்டு பொருளை ஒன்று சேர்ந்து வேலை செஞ்சுருந்ததோ இறைவிலையும் இந்த ரெண்டு பொருளும் பிரியாமல் உறவாடுறதோட விளைவு தான் கனவு உண்மையிலேயே நல்லா தூங்கிட்டாங்க நல்லா தூங்குறாங்க யாருன்னா கனவே காணாமல் தூங்குறாங்க பாருங்க அவங்க தான் உறக்கத்தில் இருக்கிறாங்கன்னு அர்த்தம் அவங்க எப்போ படுத்தாங்க எப்போது இப்போ தான் படுத்த மாதிரி இருக்குது அப்படின்வாங்க புரியுதுங்களா அப்போ கனவுன்றது மனசுக்கும் உடம்புக்குமான உறவே பிரியலை பகலில் எப்படி வாழ்ந்தாங்களோ அந்த இரவு பொழுதுலையும் அதே மாதிரி இருக்கிறதோட விளைவு தான் கனவு புரியுதுங்களா அப்போ கனவு பளிக்குமா பழிக்காதான்லாம் கேட்கவே கூடாது ஏன்னா மனசில் எதெல்லாம் போட்டோமோ அது அங்கே கனவாக வந்து நிற்கும் இதுதான் விஷயம் இது பழிக்குமா பழிக்காதான்லாம் கேள்வியே கிடையாது முதல்ல வந்து நம்மளை மூணு கூட கனவு கண்டு என்கிட்ட சொல்லிக்கிறாங்க மெட்ராஸ் சிட்டிக்குள்ள எங்கன்னா முதலுக்கு தான் அப்புறம் அவங்க எப்போ வந்து முதல்ல கட்டி துப்பு துப்புன்னு துண்டுது நடக்காத விஷயங்கள் அந்த கனவு நம்ம மனசில் எதெல்லாம் போட்டோமோ தூக்கத்தில் கட்டாகாதனால அதெல்லாம் அப்படியே மேலே வரும் இதுதான் நடக்குதுங்க அதுதான் கனவு இந்த சரியை கிரியே யோகம் ஞானம் அப்படின்னு சொல்கிறோம்லங்க இப்போ நம்ம வந்து யோக பாதையில் நம்ம போயிட்டுருக்கோம் போயிட்டு இருக்கும் போது திரும்பவும் நம்ம வந்து அந்த சாமி கும்பிட்டு இந்த சரியை இந்த மாதிரி இதெல்லாம் மனம் போகுதே அது எதனால் அப்படி போகுது அதே நம்மளை பற்றி அறிவு இல்லாததுனாலம்மா இப்போ நீங்கள் இப்போ நம்ம வந்து இப்போ இந்த இடத்துக்கு வந்துக்கிறோம்னா ஏற்கனவே எத்தனையோ பிறவியில் இதை முடிக்க முடியாமல் தான் போயிருப்போம் இல்லைனா இந்த பிறவியில் நமக்கு இது கிடச்சிருக்காது அப்போ இதை தொடர்பு எப்படி வருதுன்னா ஒரு படம் பழம் தான் நமக்கு இலக்கு ஞானம்னு வச்சுங்களேன் சரியே கிரியே யோகம் ஞானம் இப்போ நாலு படிநிலை இருக்குது இந்த அரும்பு பழம் வரதுக்கு முன்னாடி எதுவும் வந்திருக்கணும் அரும்பு அரும்பு பூவாக மாறணும் அந்த பூ காயா மாறணும் அந்த காய் தான் கனியா மாறும் புரியுது அப்ப நம்ம எத்தனை எங்கிருந்து ஆரம்பிப்போம் பக்தியில இருந்து ஆரம்பிப்போம் அப்ப நம்ம இந்த மாதிரி பாடங்கள் வாங்கி ஏற்கனவே நம்மளை கூட சீக்கிரம் மேலே கொண்டு போய் விட்டுறோம் எதை கனியை சாப்பிடக்கூடிய நிலைக்கு கொண்டு போய் விட்டுறோம் தான் சிவகாக்கிய ஒரு இடத்துல சொல்லுவார் அரும்பில்லாத பூ முன் அம்மை பாதம் உண்மையேன்னுவார் அந்த பக்தியில எல்லாமே ஒரு சிலர் வந்து ஞானியா பொறுப்பாங்கன்றாரு காரணம் என்னென்னா அந்த முத்திர நிலையில் இறந்துட்டு அந்த முத்திரை நிலையில் முடிக்க முடியாமல் போயிருந்தாங்கன்னா அவங்க வந்து பழையபடி பக்திலிருந்துலாம் வர வேண்டிய அவசியம் இல்லை அரும்பில்லாத பூவும் உண்டு அம்மை பாதம் உண்மைன்றாரு அவங்களாம் ரமணர் மாதிரி உடனே வந்துடுவாங்க அவங்களுக்கு யாருமே தேவையில்லை புரியுதுல அந்த மாதிரி ஒரு வாய்ப்பும் வரும் அது நாம் இந்த பிறவியை உண்மைன்னு நினச்சிக்கினே இதில் எவ்வளோ வேகமாக போகிறோமோ அதுக்கேற்ற பலனும் மறுபிறவி கிடைக்கும் சரிங்களா அதான்

சிவபெருமானுக்கும் இந்த ஆண் தெய்வத்துக்கும் ஒரு போட்டி வருது அது பேர் என்னன்னா சிவ அதாவது நமக்கு வந்து அறு சமயம்னு ஒன்று இருக்குது சாக்தம் சௌரம் சூரியனை வழிபடுறவங்க சௌரம் அம்மனை வழிபடுறவங்க சாக்தம் கணபதியை வழிபடுறவங்க கானாபத்தியம் முருகனை வழிபடுறவங்க கௌமாரம் விஷ்ணுவை வழிபடுறவங்க வைணவம் சிவனை வழிபடுறவங்க சைவம் இப்படி ஆறு சமயம் இருக்குது இந்த சமய பேருங்கள்லாம் ஏன் வந்ததுன்னு சொன்னால் சங்கரர் தான் ஒன்றும் சேர்க்குறாரு அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறாங்க சிவபெருமான் தான் உண்மைன்னா சக்தியை பிரிக்கிறாங்க ஒம்பது வடிவமாக ஏன் போட்டி வரணும் ஏன்னா நான் அம்மனை தான் பெருசாக நினைக்கிறேன் அப்படின்னும் போது பண்ணால் சிவனுக்கு காம்பினேஷனாக தான் ஒரு அம்மனை உருவாக்குறேன் ஏன்னா நான் வந்து அம்மன் தான் எனக்கு வேணும் சிவபெருமெல்லாம் இல்லைன்னு நினைக்கிறதுனால அதுக்கு ஈக்குவலாக நான் இந்த உருவத்தை தூக்கின்னு வரேன் அது இல்லாமல் அந்த மாதிரி வந்தது தான் சரி திருமாலுக்கு போட்டியாக வந்தது தான் வாராகி அவதாரம் அப்போ அந்த தெய்வத்தை யார் வணங்குவாங்க அப்படின்னா மாந்திரீக சம்பந்தப்பட்டவங்க தான் முக்கியவசம் அதில் போய் வணங்குவாங்க இல்லை எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வேணும்ன்றவங்க தான் அங்கே போய் வணங்குவாங்க மற்றபடி எல்லாருமே வந்து பெருந்தெய்வத்தை கிட்ட தான் போவாங்க யார்கிட்ட சக்தி கிட்ட தான் போய் வேண்டுவாங்க யார் ஞானம் வேணும் நான் நல்லா இருக்கணும்னு வேண்டவங்க மட்டும் அங்கே போவாங்க தனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது அந்த பிரச்சனைக்கு ஒரு விடிய காண வேணுன்றவங்க இந்த வாராகி அம்மன் மாதிரி பல தெய்வங்கள் இருக்கு புரியுதுங்களா அப்போ இது யாருக்கு போட்டியாக வருது அப்படின்னாங்கன்னா ஒரு ஆண் தெய்வம் இருந்தால் அதுக்கு ஈக்குவலாக இன்னொரு தெய்வத்தை கொண்டு வர அது விதி யார் அம்மனை தான் நான் வணங்குவேன் அந்த அம்மனை எங்க எப்படி ஏற்று போனேன்னா அங்கே இறைவனாக எப்படிலாம் சொன்னாங்களோ அந்த மாதிரி இந்த இந்த பொருளை இறைவியை நான் காட்டுவேன் அப்படின்றதுக்கு மாற்றி ஏற்றுனது தான் அதனால தான் என்ன பண்ணால் இது எல்லாத்துலேயும் உண்மை இருக்குதுப்பா ஆதி சங்கரு எல்லா மதத்தையும் ஒரு பொருளாக இருக்கிறாரு அதுக்கு பேர் இந்து மதம் வச்சார் புரியுதுங்களா சனாதனம் தர்மம்னு அதை வச்சார் அதுக்காக தான் சரி ஆத்மா ஆத்மா மே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி நித்திய ஆனந்தமான நித்தியானந்த குருவே போற்றி குரு பிரீ நித்யானந்தரே போற்றி போற்றி காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை உலக மக்களுக்கு நன்மை தெரியணும்ன்றதுக்காக நல்லது தெரியணும் நல்லதை தெரிஞ்சுக்கணும் ஒரு புனிதமான செயலை செய்து இருக்கிறாங்க இதை பார்க்கக்கூடிய ரசிகரால் அத்தனை பேரும் இதை பாருங்க, அவங்களுக்கு சப்ரேட் பண்ணுங்கள் அது அவங்கள இன்னும் மேலே மேலே ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும் இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன் ரொம்ப நன்றி வணக்கம்